இங்கே பாருங்கள், இவங்க சப்பாத்தி பழம் சாப்பிடாம சப்பாத்திகளே சாப்பிட்றாங்க. இதோட முள்ளுகள் குத்துமா என்னன்னு தெரியல. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம பார்க்குறதாங்க வெளாங்காய். இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஆனால் வந்து வெளிநாட்டில் இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஆப்பிள். பாருங்கள் எப்படி அழகாக வந்து உடைக்கிறாங்கன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆப்பிள் வந்து அறுவடை ஆயிருக்குன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. எந்த அளவுக்கு அதிகமாக வந்து ஆப்பிள் வந்து இந்த மரத்தில் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்துருக்கிறதாங்க மெரபெல்லா ப்ளம்ஸு. இந்த ப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பழங்க. இந்த பழங்கள் வந்து நம்ம நாடுகளில் குறைவாக தான் கிடைக்கிது. மற்ற வ வளைகுடா நாடுகளில் அதிகமாக வந்து. இந்த வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க கோல்டன் பெரிஸ். இந்த கோல்டன் பெரிஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன மணத்தக்காளி இருக்குது இல்லைங்களா, அந்த சைஸில் இருக்கக்கூடியதாங்க இந்த கோல்டன் பெரிஸ்.
வீடியோவில் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த பழங்களை அறுவடை பண்ணியிருக்காங்கன்னு. இந்த பழத்தோட பேர் தாங்க பெப்பினோ ஃப்ரூட்ஸு. இதில் வந்து அதிக அளவு வந்து நீர் சத்து இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குன்னு.
நம்ம ஊரில் அதிகமாக கிடைக்கக்கூடிய அத்திப்பழங்கள் தாங்க இது. எந்த அளவுக்கு வந்து அதிகமாக வந்து காய்ச்சி தொங்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப நல்லா. இந்த வீடியோவில் பாருங்கள், இது வந்து பெரிஸ் பழங்கள் வெரைட்டியில் இதுவும் ஒரு வெரைட்டிங்க. இது வந்து பிளாக் அண்டு ரெட்டு இந்த மாதிரியான பல நிறங்களில் இருக்குது. இது வந்து சாப்பிட்டோம்னா நமக்கு நிறைய விட்டமின் சத்துக்கள் இருக்குது. மறக்காமல் எங்கேயாவது கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ப்ளம்ஸ் வந்து காய்ச்சி தொங்குதுன்னு. இந்த ப்ளம்ஸோட வெரைட்டி நேம் பார்த்தீங்கன்னா தம்சன் ப்ளம்ஸுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அறுவடை பண்ணியிருக்காங்கன்னு.
சரியான நேரத்தில் சரியான உரங்களை பயன்படுத்தும் போது கொய்யா பழங்கள் வந்து நல்லா வந்து நிறைய காய்ச்சி தொங்குங்க. அதே மாதிரி நல்லா பெரிய சைஸ்லேயும் கிடைக்கும்.
இந்த வீடியோவில் பாருங்கள் இவங்க எந்த அளவுக்கு வந்து பூசணிக்காவை கொடியில் அழகாக வந்து அறுவடை பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரியான விவசாயத்தை கழி முறைகளை வந்து நம்மளும் பின்பற்றணுங்க. அழகாக வந்து எவ்வளோ அந்த அளவுக்கு வந்து ஈல்டு வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ அதிகமாக வந்து காய்ச்சி தொங்குது பாருங்கள் இந்த லங்கூன் பழங்கள். இந்த பழங்கள் வந்து ஒரு சீசன் டைமில் தான் கிடைக்கும். கிடைச்சா மறக்காமல் சாப்பிடுங்க. நம்ம ஊரில் கோலி குண்டு மாதிரியே இருக்கு இல்லையா, இந்த கலர் ஃப்ரூட்ஸ் தாங்க ஜொப்பட்டிகா ஃப்ரூட்ஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து நம்ம கண் கருவிழி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த பழத்தோட பேர் தாங்க கிவானோ மெலன். இந்த கிவானோ மெலன் பழத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே இதை கட் பண்ணி பார்க்கும்போது வெள்ளரி பழத்தில் இருக்கிற விதைகள் மாதிரி தாங்க இந்த பழங்கள் இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு தாங்க அக்கி ஃப்ரூட்ஸு. இந்த ஃப்ரூட்ஸை பாருங்கள், பார்க்கவே ரொம்ப வெகாரமாக இருக்குது இல்லையா. இந்த ஃப்ரூட்ஸோட பேர் கூட ஈவில் ஃப்ரூட்ஸ் தாங்க. பாருங்கள் எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு. இந்த ஃப்ரூட்ஸ் பாருங்கள் பர்பிள் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஃப்ரூட்ஸோட பேர் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் இந்த பழங்களை வந்து நம்ம அழகாக வந்து ஒன்றும் உடச்சி சாப்பிட முடியாதுங்க. இது வந்து திருகி தாங்க சாப்பிட முடியும். அதனால தான் இந்த ஃப்ரூட்ஸுக்கு பேர் வந்து ஸ்க்ரூ ஃப்ரூட்ஸு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து இவர் திருவுனா உடனே கையில் வருது பாருங்கள்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து கொடியில் தக்காளி தொங்குது பாருங்கள். இது வந்து ஃபுல்லாகவே வந்து கொடி தக்காளிங்க, அறுவடைக்கு தயாராக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த தேங்காய் பூவில் உடலுக்கு தேவையான நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதில் ரொம்ப முக்கியமானது விட்டமின்ஸு, மினரல்ஸு இதெல்லாமே அதிகமாக இருக்குது. உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரக்கூடிய தேங்காய் பூவை கிடைச்சா மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க.